வணக்கம் உறவுகளே. நேற்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் திரு பொன் பாலகணபதி அவர்களுடைய அந்த தொகுதியில் வந்து பூந்தமல்லியில் வந்து வெகு சிறப்பாக வந்து அந்த மக்கள் கூட்டம் வந்து அங்கு கூடப்பட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதற்காக திருவள்ளூர் நாடாளுமன்ற அந்த மக்களவை தேர்தலில் வந்து வாக்களிப்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பாக அனைவருமே கலந்து கொண்டு வெகு சிறப்பாக அங்கு வந்து உரையாற்றினார்கள். இதில் மத்திய அரசினுடைய சாதனைகளும் மக்களுக்கு அவர்கள் செய்த நலத்திட்ட பணிகளை வந்து சுட்டி காட்டினாங்க. மத்திய அரசு சார்பாக எண்ணற்ற நலப்பணி திட்டங்களை வந்து செய்திருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு தான் வந்து அந்த நலப்பணி திட்டங்களை வந்து மக்களுக்கு வந்து சரியாக வந்து கொண்டு சேர்க்கப்படவில்லை என்பதை வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தா மக்கள் வைக்கும், அதாவது வந்து கோரிக்கைகள் வந்து மக்கள் வந்து எந்தெந்த கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அந்த கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து மத்திய அரசு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு சாதகமான ஒரு சூழல் இருக்குது. அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீங்கள் வந்து அமோகமான ஒரு வாக்குகளை செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்தால்தான் அதை வந்து நாடாளுமன்றத்தில் அது ஒலிக்க செய்யும், குரல் கொடுக்க செய்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நிறைவேற்றக்கூடியதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதை வந்து நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து எடுத்து சொல்வதற்கான தயாராக இருக்கிறோம் என்பதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து மதுரையில் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் திரு ராம சீனிவாசன் அவர்கள் வந்து இதே கருத்தை தான் அங்கே வந்து முன் வச்சிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு நான் குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகும். அதற்கு நான் தயார். நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு வெற்றி வேட்பாளராக நீங்கள் அனுப்பப்பட செய்ய வேண்டும். அது உங்களுடைய கடமை. நீங்கள் என்னை அனுப்ப செய்யும் பொழுது தான், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களை நீங்கள் அனுப்பும் பொழுது அது வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து அங்கே முக்கியத்துவம் கிடைக்கும். அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உங்களுடைய மக்களுடைய ஆதரவற்ற வேட்பாளர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இருக்கட்டும், நீங்கள் வந்து வெற்றி பெற செய்யணும். வெற்றி பெற செய்யும் பொழுது தான் அவர்கள் வந்து இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். 2026 அந்த சட்டமன்ற தேர்தலையும் வந்து தேவேந்திரகுல வேளாளருக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கொடுக்கப்படுவதற்கான ஒரு சூழல் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வழிவகுத்துக்கிட்டு இருக்குது. அத்தகைய சூழலை வந்து நீங்கள் வந்து மேலும் மெருகூட்டும் விதமாக இந்த நடைபெற இருக்கின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக கட்சிக்கு வந்து கூட்டணி கட்சிக்கு வந்து நீங்கள் அமோகமாக வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். தாமரையை வந்து வெற்றி முகமாக அதனுடைய வேட்பாளர்களை பூரா நீங்கள் வந்து செய்யப்பட வேண்டும். அது உங்களுடைய கடமையாக இருக்குது என்பதை வந்து வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தோம்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து அந்த கோரிக்கையை வந்து முன்வைங்க. அவங்கள்ட்ட வாக்குறுதி கேளுங்க. எந்த வேட்பாளர் வந்தாலும் சரி அந்த வேட்பாளர்கிட்ட குறிப்பாக பாரதிய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள்ட்டையும் நீங்கள் கேள்வி கேளுங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் நீங்கள் கேள்வி கேளுங்க. எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கு முக்கியத்துவம் நீங்கள் வந்து கொடுக்கப்பட வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து நீங்கள் குரல் கொடுத்து அதை வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வந்து நிறைவேற்றுவோன்றதை நீங்கள் வாக்குறுதி கொடுங்க, மக்களிடத்தில் சொல்லுங்கன்றதை வந்து கேள்வி கேட்கணும். எந்த ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் வந்தாலும் அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படணும். நம்ம கோரிக்கைக்கு அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்ம மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் செய்து கொடுப்போம், அதற்கு நாங்கள் துணையாக இருக்கிறோம்னு சொல்லி அவங்களும் வந்து வாக்குறுதி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து வழிவகுக்கணும். ஏண்டா தேவேந்திர குல வேளாளர் மக்களை வச்சு சென்ற ஆண்டு காலத்தில் வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள்லையும் வந்து அது மாதிரி வந்து ஒரு தொடர்கதையை வந்து மறுபடியும் மறுபடியும் தொடர்கதையான ஒரு சூழலை வந்து உருவாக்கக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். பட்டியல் வெளியேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாக்குறுதி கொடுக்கின்ற வருகின்ற வேட்பாளர்களையும் கேளுங்க. நீங்கள் வந்து நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து கோரிக்கை முன் வைக்கும்போது பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கும் கோரிக்கை வைக்கும்போது வந்து நாடாளுமன்ற எம்பிகள், அதாவது திமுகவுடைய இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு தான் வந்தாங்க. அதை வந்து இன்னும் நம்ம மறக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு இது வரைக்கும் வந்து இனிமேல் அவங்க செய்வாங்களா என்றதும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ நமக்கு துணையாக இருக்கிற வேட்பாளர்களுக்கு நம்மளுடைய கோரிக்கையை வந்து அங்கே எடுத்துரைக்கிறதுக்கான ஒரு வேட்பாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு சூழல் வரும்போது அவர்களிடத்தை வாக்குறுதி கேட்கணும். வாக்குறுதி கேட்டு தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய அந்த நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிறைவேற்றி நீங்கள் கொடுக்கணுன்றதை வந்து பகிரங்கமாக வந்து நாடாளுமன்ற வேட்பாளர்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து அந்தந்த பகுதிகளில் வந்து வேட்பாளர் கேட்குறாங்களோ அந்தந்த பகுதியில் உள்ள வேட்பாளர்கிட்ட நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியில் ஃபுல்லாகவே அந்த மாவட்டத்துங்களில் உள்ள பகுதியில் ஃபுல்லாகவே நீங்கள் கேள்வி கேளுங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு நீங்கள் நிறைவேற்றுவதற்கு வாக்குறுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்போ தான் நம்ம வந்து அதை திருப்பி அவங்கள்ட்ட கேள்வி கேட்க முடியும்.
அப்போ தான் அவங்க நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப தூரம் இல்லை, 2026, 2024 வந்துருச்சு. அப்போ 2024 இன்னும் ஒரு 1.5 வருஷம்தான், பெரிய விஷயம் கிடையாது. நம்ம மக்கள் வந்து கேள்வி கேட்கலாம். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, தென் மாவட்டங்கள்லாம் ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து எத்தனை கிராமங்கள் இருக்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பார்த்தாங்கன்னா அவங்க சமுதாயத்துக்களை மட்டும் வச்சு தான் அரசியல் பிம்பத்தை நகர்த்துறது மாதிரி அவங்க வந்து வெளியில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எல்லா சமூகத்திற்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பெருவாரியாக வாழக்கூடிய சமூகங்கள் வந்து எண்ணற்ற சமூகங்கள் இருக்கும்போது அதற்கு அதெல்லாம் மழுங்கடிக்கிற விஷயமா வந்து ஒரு சிலர்கள் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வந்து அது வந்து நல்லது கிடையாது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், இந்த தென் மாவட்டம் விருதுநகராக இருக்கட்டும், இங்கிட்டு தென்காசியாக இருக்கட்டும், தூத்துக்குடியா பகுதிகளாக இருக்கட்டும், நெல்லையாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற பகுதிகள் இங்கிட்ட திருச்சி பகுதி ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து லட்சக்கணக்கான வாக்குகளில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்து பள்ளர்கள் மட்டுமே குறிப்பாக அதிகமாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் 4.5 லட்சம் 5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதில் கன்வெர்ட் ஆனவங்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டினில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க, முஸ்லீமில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் வாக்காளர் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போது ஒரு சமூகத்தை மட்டும் கட்டமைப்பு செஞ்சு இது பண்ணுறது வந்து அவங்கள மச்சு வெற்றி பெறலான்னு நினைக்கிறது வந்து அது தவறான ஒரு முன்னோட்டங்களை வந்து ஒரு சில சமூகங்கள் வந்து அதை கையில் எடுத்து செய்கிறாங்க. அது வந்து அது அவளை வந்து அதுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தருமா என்பது வந்து கேள்விக்குறியாக போயிடும். எல்லா சமூகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. சென்ற காலங்களில் இருக்கிற கசப்பு தசப்புகள்லாம் கலைத்து விட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அரசியல் பயணங்களுக்கு எது தேவையோ அந்த முன்னோட்டத்தை கையில் எடுங்க. எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. மறுபடியும் குண்டி சட்டிக்குள்ளேயே ஒரு குண்டி சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்ட நினைச்சா குதிரை ஓட்ட முடியாது. உலகம் பரந்த உலகம். இந்த பரந்த உலகத்தில் எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மக்களுடைய உரிமைகளுக்கும் குரல்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் சாதகமாக செயல்படும் பொழுதுதான் உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு பகுதியில் வருபவர்கள்ட்டையும் நீங்கள் கேள்வி கேட்கணும். எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கப்படணும், அதற்கு நீங்கள் வாக்குறுதி கொடுங்கன்னு கேள்வி கேளுங்க. நமக்கு சாதகமாக இருக்கிறவர்களுக்கு சாதகமாக இருங்க, வாக்கு செலுத்துங்க, வெற்றி பெற செய்யுங்க. நம்மளும் வந்து கேள்வி கேட்கலாம். 2026 தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். வருகின்ற அந்த சட்டமன்ற தேர்தலும் அமையும் என்பது இதற்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்கு சக்தி பிரம்மாஸ்திரமாக அமையும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதனை கருத்தில் கொண்டு செயல்படுவோம். நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். உறவுகளே, Iravatham media சார்பாக சண்முகமல்லர்.